வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாட்டோட ராஜாவுக்கு பாட்டி சொன்ன ஒரே ஒரு ஆலோசனை அவரோட வாழ்க்கையில ஜெயிக்க எப்படி உதவுச்சுன்னு பார்க்கலாம். ஹிஸ்டரியில அங்கதேசம் அப்படின்னு ஒரு தேசம் நம்ம பாரத நாட்டுல இருந்துச்சு. அந்த அங்கராஜ்யத்துக்கும் மகத ராஜ்யத்திற்கும் அடிக்கடி போர் நடக்கும். ஒவ்வொரு தடவையும் மகத ராஜ்யம் அங்கதேசத்துக்கிட்ட தோத்துக்கிட்டே இருந்துச்சு. எத்தனை தடவை போர் செஞ்சாலும் மகத நாட்டு அரசனால போர்ல வெற்றி பெற முடியல. இப்படி இருக்கும்போது மீண்டும் தன்னோட படையை வலுப்படுத்திக்கிட்டு மகத அரசன் இந்த தடவையும் அங்கதேசத்தின் மேல படையெடுத்தான். ஆனா இந்த முறையும் படுதோல்வியே சந்திச்சான். அது மட்டும் இல்லாம போர்க்களத்துல தன்னோட படைத்தளபதியின் உதவியால தான் உயிர் பழச்சான். பிறகு தன்னோட சொந்த தேசத்தை பார்த்து திரும்பி வந்துகிட்டு இருந்தான். மகத அரசனால இந்த முறை நடந்த தோல்வியை சகித்து கொள்ளவே முடியல. இந்த நிலையில மகத நாட்டுக்கு போற வழியில அந்த அரசனுக்கும் அவனோட படைத்தளபதிக்கும் பசி வயிற்ற கிள்ளியது. போகும் பாதையில ஒரு இடத்துல ஒரு வயசான பாட்டி ரொம்ப டேஸ்டான ரொட்டிகளை சுட்டு வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ராஜாவும் படைத்தளபதியும் சில ரொட்டிகளை வாங்கினாங்க. சாப்பிட தொடங்கினாங்க. எடுத்த எடுப்புல ராஜா சூடான ரொட்டியோட சென்டர் பகுதியை தொட்டு ரொட்டியை பிச்சிட்டாரு. ஆனா ரொட்டி சூடா இருந்ததால ராஜாவின் கை சுற்றுச்சு. அதனால ஐயோ அப்படின்னு அலறினாரு ராஜா. உடனே ரொட்டிகளை சுட்டுக்கிட்டு இருந்த பாட்டி, வந்திருக்கிறது ஒரு நாட்டோட ராஜா அப்படிங்கிறது தெரியாம என்னையா இவ்ளோ அசால்ட்டா இருக்கிற, ஃபர்ஸ்ட் ஓரத்துல இருந்து ரொட்டிகளை சாப்பிட்ட பிறகு ரொட்டியினோட மத்திய பகுதியில கை வைக்கணும், இது கூட தெரியாம எடுத்த எடுப்புலயே ரொட்டியின் மத்திய பகுதியை தொட்டதால இப்படித்தான் சூடு வாங்க வேண்டியிருக்கும். பாட்டியின் இந்த கேலி பேச்சு ராஜாவுக்கு எதையோ உணர்த்தியது போல இருந்துச்சு. பிறகு உடனே தன்னோட மகத நாட்டுக்கு திரும்பினாரு. இந்த தடவை சற்று வித்தியாசமா யூகங்களை வகுத்தாரு ராஜா. தன்னோட படைத்தளபதியை அழைத்தாரு. நாம இதுவரையில அங்கதேசத்தின் தலைநகரத்தை நேரடியா சென்று தாக்கிட்டு இருந்தோம். ஆனா இனிமே அப்படி செய்யக்கூடாது. அங்கதேசத்தோட எல்லைப்புற பகுதிகளை திடீர்னு தாக்கி ஒவ்வொன்றாக வெல்ல வேண்டும். அனைத்தையும் வென்ற பிறகே அங்கதேசத்தோட தலைநகரை நோக்கி நாம பெரும்படையோட முன்னேறணும் அப்படின்னு சொன்னாரு. தளபதியும் ராஜாவின் கட்டளைப்படி தன்னோட படைகளை அழைச்சுக்கிட்டு அங்கதேசத்தின் எல்லைப்புற பகுதிகளுக்கு போனாரு. போரிட்டு அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக வென்றார். இதனால் அங்கதேசத்தின் நிலப்பரப்பு கொஞ்ச காலத்திலேயே வெகுவாக சுருங்கியது. எல்லைப்புற பகுதிகளிடம் இருந்து கிடைக்க வேண்டிய வரிகள் கூட அங்கதேசத்துக்கு கிடைக்காம போனதால் அங்கதேசம் பொருளாதாரம் உள்பட அனைத்து ரீதியாகவும் நிலை குலைந்தது. இதுதான் சமயம் அப்படின்னு மகத தேசத்து அரசன் திடீரென அங்கதேசத்தோட தலைநகரை தாக்கி அதனை கைப்பற்றினான். இந்த தடவை மகத நாட்டோட வெற்றி கல்வெட்டுகளில் பொறிக்கப்படும் அளவுக்கு மாபெரும் வெற்றியாக அமைந்தது. லைஃப்ல எல்லோரோட ஆலோசனையும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஆனா முடிவெடுக்கும் அதிகாரம் உங்க கையில தான் இருக்கணும். அட ஆமாங்க, நிறைய கேட்க வேண்டும், குறைவாக பேச வேண்டும். பாட்டி மாதிரி யாரோ ஒருத்தர் நம்மளோட லைஃப்லயும் ஏதோ ஒன்று டக்குன்னு சொல்லிட்டு போயிருவாங்க. அது நம்மளோட லைஃபையே சேஞ்ச் பண்ணி விட்டுரும். இதே மாதிரி உங்களோட லைஃப்லையும் யாரோ ஒருத்தர் சொன்ன வார்த்தை உங்க லைஃபையே மாத்தி இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் guna tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. நாம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.